எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். இந்த நாளை ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்த ஆண்டவர் சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்ன? லேவியராகமம் 19வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம் சொல்லுகிறது, என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள், என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள் என்று கர்த்தர் தமது ஜனத்தை எதிர்பார்த்து கேட்கிற ஒரு காரியம். ஓய்வு நாட்கள் என்று சொல்லும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிற காரியங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. நாம் வாரத்தின் முதல் நாளை கொண்டாடுகிறோம், சிலர் 7ஆம் நாளை கொண்டாடுகிறார்கள். யார் எந்த நாளில் ஆராதித்தாலும் ஆராதிக்கிறது ஒரே ஒரு தெய்வத்தை என்பதை நீங்களும் நானும் மறந்து போகவே கூடாது. பிரியமானவர்களே, எப்பொழுது ஆராதித்தாலும் சரி, நாமும் அவரை தான் ஆராதிக்கிறோம், மற்றவர்களும் கர்த்தரை தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி கர்த்தர் சொல்லுகிறதுக்கான காரியம் என்ன? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓய்வு நாள் என்று சொல்லும் பொழுது அந்த நாளில் மாத்திரம்தான் பாருங்க காது குத்து மூக்கு குத்து எல்லா திருவிழாவும் அன்னைக்கு கொண்டு வந்து வைப்பான் நம்ம வீட்டில். அன்னைக்கு தான் நம்ம வீட்டில் என்னென்னா திருமணங்கள் எல்லாம் வைப்பாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வச்சாதான் மற்றவங்களாம் வர முடியும், மற்றவங்களாம் வந்து எல்லா விட்ட எல்லா மொய்யும் சுருட்ட முடியும்னு சொல்லி ஒரு பிளானில் எல்லா ஃபங்க்ஷன் என்னைக்கு வைப்பான் தெரியுமா சொந்தக்காரன்? ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் வைப்பான். ஏன்னா மற்ற நாள் இவர் லீவு போட்டு ப்ரோக்ராம் நடத்த முடியாது. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? உனக்கு 6 நாட்களை நான் உன் கரத்திலே கொடுத்திருக்கிறேன். இந்த 6 நாட்கள் நீ விரும்புவதை செய். நீ வேலைக்கு போ, சம்பாதி, லீவு போட்டு தூங்கு, இல்லை உருப்படாம போ, என்னமோ செய். ஆனால் இந்த 7வது நாள் என்று வரும்பொழுது அது கர்த்தருடைய நாளாய் மாறுகிறது. அந்த நாளுக்குரிய கனம் இருக்கிறது, அந்த நாளுக்குரிய மரியாதை இருக்கிறது, அந்த நாளுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தர் வைத்திருக்கிறார். 6 நாட்களும் நீ விரும்புவதை எல்லாம் செய்து கொள். 6 நாட்களும் நீ செய்கிற எல்லா வேலைக்கும் போ. 6 நாட்களும் கர்த்தர் உங்களை தடை பண்ணவில்லை. 6 நாட்களும் நீ திருமணத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லவில்லை. 6 நாட்களும் நீ எந்த வேலைக்கும் போகக்கூடாது, எல்லாத்துக்கும் வந்து உட்காருன்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த 7வது நாளை நீ என்னை கனப்படுத்தும்படிக்கு நீ என்னை சந்திக்க என் ஆலயத்திற்கு வா என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு சொல்லுவாங்க, நாங்கள் 30 வருஷம் இந்த கோயிலில் உறுப்பினராக இருக்கிறோம், 40 வருஷமாக அந்த கோயிலில் இருக்கிறோம், நாங்கள் தான் ஆரம்பத்தில் அடிக்கல் நாட்டினோம் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் பேசிக்கிட்டு ஆண் தான் பெருமையவே கடைசி வரை பேசிக்கிட்டு பூமிக்குள்ளே போயிடுவான், ஒன்றுத்துக்கு ஆகாமல். அதல்ல, நீ தெய்வத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய், அவருக்கு கனத்தை கொண்டு வருகிற ஒரு பாத்திரமாய் இருக்க வேண்டும். சிலருக்கு என்னன்னா, சொந்தக்காரன் ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்துட்டான்னா சர்ச்சுக்கு மொத்தமாக லீவு போட்டுருவான்.
ஏன்னா தூரத்திலிருந்து எங்கள் சொந்தக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அது அல்ல பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். ஏன் கர்த்தர் இதை செய்ய விரும்புகிறார், ஏன் இதை செய்ய நம்மிடத்தில் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. 19வது அதிகாரம் லேவியராகமம் 19 அதில் 2வது வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர். நன்றாய் கவனியுங்கள், நான் பரிசுத்தர் என்கிற வார்த்தை அவர் சொல்லுகிறார். நான் பரிசுத்தமான ஒரு தெய்வம், நீங்கள் ஓய்வு நாளை ஆசரிக்க கடவீர்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்கள் வர கட்டடிச்சு சுற்றி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுங்களேன். இனி ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை நான் தெய்வத்தை சந்திக்க ஆலயத்தில் போய் உட்காருவேன் என்று சொல்லி அவருடைய கரத்தை பிடித்து நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்க கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய முகத்தை நாங்கள் தரிசிக்க கிருபை தாரும். உமக்கு தர வேண்டிய கனத்தை எல்லாம் நாங்கள் கொடுக்க கிருபை தாரும். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.